Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் டிப்ளமோ, ITI முடிச்சிருப்பீங்க. உங்களுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷனை TNPSC release பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனானது ஜூன் 13ஆம் தேதி நம்மளுடைய தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் என்னென்ன போஸ்டிங்காக உள்ளது அப்படின்னா, combined technical service examination. Combined technical service examination நிறைய கேட்டகரி இருக்குது. அதில் டிப்ளமோ மற்றும் ITI படித்த மாணவர்களுக்காக இப்போது நம்ம TNPSC combined technical service exam அப்படிங்கிற இதுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப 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 எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நோட்டிஃபிகேஷன். பொதுவாக எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லேயுமே அதிகமான வாய்ப்புகள் யாருக்கு வரும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் டிகிரி படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். டிப்ளமோக்கும் ITIக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி. சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா RRB railway recruitment போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு சில போஸ்டிங் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் TNPSC ஒரு சில போஸ்டிங்காக இந்த combined technical exam service examination வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் முழுக்க முழுக்க ITI diploma படித்த நபர்கள் மட்டும்தான் இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியும். ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான போஸ்டிங். ஸோ இந்த எபிசோடில் நம்ம இந்த இதுக்கான வேகன்சி எவ்வளோ, எப்போ வந்து லாஸ்ட் டேட், இந்த மாதிரி A to Z எல்லா தகவல்களையும் நம்ம இதில் வந்து பார்த்துடலாம். ஸோ முதல்ல இந்த இதோடைய முக்கியமான டேட்ஸ் வந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 13/6 ஜூன் 13ஆம் தேதி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12/7, அதாவது ஜூலை 12ஆம் தேதி வரை உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஜூலை 12ஆம் தேதி நைட்டு 12 மணிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும். ஸோ லாஸ்ட் டைம் வரலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறதான். இப்போது எல்லா எக்ஸாம்ஸ்லேயுமே என்ன ஆகுது அப்படின்னா, லாஸ்ட் போக போக டைம் ஆக ஆக வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணுறதுனால சர்வர் வந்து கிராஷ் ஆயிடுது. சர்வர் வந்து ரொம்ப டவுன் ஆகுது. ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஒன்று பேமெண்ட்டு பே பண்ண முடியாமல் போகுது, அப்படி இல்லைன்னா டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண முடியாமல் போகுது. அதனால் நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டுமே வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் இப்போவே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ கடைசி டேட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கிட்ட டைம் வந்து கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தது ஜூன் 13ஆம் தேதி, ஜூலை 12ஆம் தேதி வரை நமக்கு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டைம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த எக்ஸாமுக்கான கரெக்ஷன் விண்டோ, இப்போ எல்லா எக்ஸாம்ஸ்லேயுமே கரெக்ஷன் விண்டோஸ் கொடுக்குறாங்க. நம்ம எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது ஏதாவது ஒன்று தப்பாக அப்ளை பண்ணிட்டோம், ஏதாவது ஒன்று தவறான தப்பான தகவல் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை எடிட் பண்ணுறதுக்கு நமக்கு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னா 16/7 அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆனதுக்கப்புறமா 16/7 ஜூலை 16ஆம் தேதி இதுக்கான கரெக்ஷன் விண்டோ வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அதனால் யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலான் இருக்கீங்களோ இப்போவே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த இதை பொறுத்தவரை மொத்தம் 58 வகையான, எத்தனை மொத்தம் 58 வகையான டிபார்ட்மெண்ட்டில் வெவ்வேறு வேலைகள். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டெக்னிக்கல் தான். இப்போது நீங்கள் TNPSC group 1, group 2, group 4லாம் வந்து நான் டெக்னிக்கல் இதாக இருக்கும். பட் இதில் எல்லாமே என்ன, இதில் எல்லாமே வந்து டெக்னிக்கல் போஸ்டிங்ஸ் தான். மொத்தம் ஒரு 58 வகையான வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இதில் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு வகையான வேகன்சிஸ் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ முதல்ல இதில் என்னென்ன போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா first chemist. So chemist grade 1 அப்படிங்கிற இந்த போஸ்டிங் தான் இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ்லேயே ரொம்ப ஒரு ஹை போஸ்டிங் அப்படிங்கிறது இந்த chemist grade 1, chemist grade 1 அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங் தான். ஸோ இதுக்கான வேகன்சி வந்து வெறும் ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். இதுக்கான வேகன்சி வெறும் ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான் இருக்குது. இதுக்கு பே ஸ்கேல் ரொம்ப ரொம்ப அதிகம். உங்களுக்கு இதுக்கான பே ஸ்கேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவல் 20 அப்படிங்கிற அந்த லெவலில் உங்களுக்கு பே ஸ்கேல் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது கெமிஸ்ட் கிரேட் 1 அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரியல் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே. இது எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வருது? இண்டஸ்ட்ரி அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வருது. அடுத்து மைன் சர்வேயர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. இதுவுமே ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல போஸ்டிங் தான். இந்த மைன் சர்வேயர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து Tamil Nadu minerals limited, Tamil Nadu mineral limited அப்படிங்கிற இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வருது. இதில் 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க இந்த போஸ்டிங்காக. அதுக்கடுத்து assistant manager mines, assistant manager mines அப்படிங்கிற இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் வந்து தமிழ்நாடு மேக்னசிட் லிமிடெட் அப்படிங்கிற இந்த ஒரு கம்பெனி கீழே வருது. இதுக்கும் வந்து 2 போஸ்டிங் இருக்குது. அதுக்கப்புறமா ஜூனியர் இன்ஜினியரிங், இது நம்மளுடைய அந்த ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வரக்கூடிய இதுக்கு ஒரு 6. இதெல்லாமே நீங்கள் வந்து டிகிரி கேட்பாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இது எல்லாமே இந்த கம்பைன் டெக்னிக்கல் கூடிய கொஞ்சம் ஹை போஸ்டிங்கு. ஸோ இதில் ஒரு சில போஸ்டிங்க்கு மட்டும் டிகிரி குவாலிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் வந்து போக முடியும் அப்படிங்கிற மாதிரியான சில போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இது முக்கியமான போஸ்டிங்ஸ். மொத்தம் இதில் 57 வகையான 58 வகையான போஸ்டிங்ஸ் இருக்குது. அது எல்லாமே நம்ம பார்க்க போகிறதில்ல. ஒரு சில முக்கியமான போஸ்டிங் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து இதில் முக்கியமானது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட். இது வந்து அந்த ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங் டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட்டு கீழே இருக்குது. அதே மாதிரி வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழேயும் இந்த ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், என்னது ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவர்சீர் ஜூனியர் டிராஃப்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங் இருக்குது. இது ஒவ்வொரு மாவட்ட வாரியாக சென்னை, செங்கல்பட்டு, கடலூர் இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 1, 2 இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து இந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் இது வந்து அந்த சர்வேயர் மாதிரியான போஸ்டிங்னா இது வந்து ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் 41 போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதே மாதிரி எக்கச்சக்கமான போஸ்டிங் இருக்குது. ஸோ இப்போ இதோட மொத்தம் அந்த டோட்டல் வேக்கன்சி இந்த போஸ்டிங்கான அந்த டோட்டல் வேகன்சி எவ்வளோ, மொத்தம் 58 டைப் ஆஃப் போஸ்டிங்ஸ் வந்துருக்கு. இதில் மெயினான போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்துன்னா இந்த ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற மாதிரியான இந்த கேட்டகரியில் தான் வந்து வரும். ஸோ இதில் மொத்தம் எத்தனை போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1910 போஸ்டிங் இருக்குது. ஓகேங்களா, 1910 போஸ்டிங் இருக்குது. இதில் ஒரு 10லேருந்து 20 போஸ்டிங் வர மட்டும்தான் இன்ஜினியரிங்கோ இல்லை டிகிரி முடிச்சிருந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மீதி இருக்கக்கூடிய எல்லா போஸ்டிங்குமே என்ன பண்ணலாம், யார் வேணாலும் டிப்ளமோ இல்லை ITI முடித்த யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் பெரும்பாலான போஸ்டிங், இதில் வந்து பெரும்பாலான கிட்டத்தட்ட ஒரு 656 போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா technical assistant, electrical technical assistant அப்படிங்கிற இந்த போஸ்டிங். இது வந்து Tamil Nadu power distribution corporation, Tamil Nadu power distribution கார்பரேஷனுக்கு கீழே டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட 556 போஸ்டிங் இருக்குது. ஸோ மொத்தம் எத்தனை, 1910 போஸ்டிங் இருக்குது. இதோட சேலரி வந்து பார்த்திங்க அப்படின்னா லெவல் 5 அப்படிங்கிற கேட்டகரியில் கிடைக்கும். ஸோ லெவல் 5 அப்படிங்கிற கேட்டகரியில் உங்களுக்கு வந்து சேலரி கிடைக்கும். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான, நீங்கள் டிப்ளமோ படிக்கிறீங்க, படித்து முடிச்சிருக்கீங்க, இல்லை ITI படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட்டில் சூப்பரான வேலை தான். ஏன்னா இப்போ டிப்ளமோ ஐடிஐக்கெலாம் வந்து ப்ரைவேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் சம்பளம் வந்து கிடைக்கிது. அதேமாதிரி வேலையும் வந்து ஒர்க் லோடும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் முக்கியமான விஷயம், நமக்கு ஜாப் செக்யூரிட்டி இல்லை. ப்ரைவேட்டில் எப்போ வேலையை விட்டு தூக்குவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தோடு இருக்க வேண்டியது இருக்கு இல்லையா? ஆனால் நீங்கள் கவர்மெண்ட்டில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து உங்களுடைய ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு கவலையே பட தேவையில்லை. அந்த அளவுக்கு இதெல்லாமே வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஜாப்பு. உங்களுக்கு டக்கு டக்குன்னு ப்ரொமோஷனில் நீங்கள் நல்ல போஸ்டிங்க்கு போகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் டிப்ளமோவோ இல்லை ஐடிஐயோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான ப்ரொசீஜர் என்ன, இதுக்கான எக்ஸாம் ப்ராசஸ் எப்படி, இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதில் ஒவ்வொரு போஸ்டிங்கும் எலிஜிபிலிட்டி, இந்த எலிஜிபிலிட்டி கண்டிஷனை பொறுத்தவரை முக்கியமானது ஏஜ் தான். ஸோ இதில் எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரை ஏஜ் தான். ஒரு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கீங்க, அப்படின்னா ஒரு சில போஸ்டிங்க்கு 32 வயசு 35 வயசு கொடுத்துருக்காங்க. அதே இது நீங்கள் அதர் கேட்டகரி, அதாவது SC, ST, BC, MBC, BCM இந்த மாதிரி அதர் கேட்டகரியில் ஜென்ரல் இல்லாமல் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் சரி உங்களுக்கு ஏஜ்க்கான அந்த லிமிட்டே வந்து கிடையாது. நீங்கள் எத்தனை வயசு வேணும், மினிமம் வந்து மேக்ஸிமம் எல்லா போஸ்டிங்குமே மினிமம் ஏஜ் வந்து 18 வயசு. ஓகே, எவ்வளோ மினிமம் ஏஜ் வந்து 18 வயசு வரை இருக்குது. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா மட்டும்தான், ஸோ ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு மினிமம் ஏஜ் குவாலிஃபிகேஷன் இருக்குது. அது ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்து வேரி ஆகும், ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்து வேரி ஆகும். அது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மித்த கேட்டகரி ஜென்ரல் இல்லாமல் நீங்கள் என்ன கேட்டகரியாக இருந்தாலும் சரி, SC, ST, OBC, MBC, BCM இந்த மாதிரி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கிடையாது. மினிமம் மட்டும் 18 இல்லை 21, அந்த போஸ்டிங்கை பொறுத்து மாறும். மித்தபடி நீங்கள் எத்தனை வயசு வரை இருந்தாலும் இந்த எக்ஸாம் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இந்த கெமிஸ்ட் கிரேட் 1 அப்படிங்கிற இந்த போஸ்டிங் இருக்கு இல்லையா, இதில் வந்து உங்களுக்கு 47 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மித்த இந்த ஜூனியர் இன்ஜினியரிங்கு, டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறமா டிராஃப்டிங் ஆஃபீஸரு, இந்த மாதிரியான போஸ்டிங் இருக்கு இல்லையா, இந்த போஸ்டிங் எல்லாமே நீங்கள் 32 வயசுக்குள்ளே இருக்கணும். இது எந்த கேட்டகரிக்கு மட்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ ஓபிசி மித்த அதர் கேட்டகரிக்கு இந்த மாதிரியான எதுவுமே வந்து உங்களுக்கு கிடையாது. ஸோ அடுத்து ஒரு சில போஸ்டிங் வந்து 37 வயசு கொடுத்துருக்காங்க. ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர், அதே மாதிரி junior training officer design and virtual verifies, அதுக்கடுத்து junior training officer computer hardware, இந்த மாதிரி ஜூனியர் ட்ரைனிங் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு சில போஸ்டிங்ஸ் இருக்குது. இந்த போஸ்டிங்ஸ்க்கு நீங்கள் 37 வயது வந்து என்னது மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். அதே மாதிரி நீங்கள் ஜென்ரல்லே இருந்து எக்ஸ் சர்வீஸ் மேனாவோ இல்லை டிசேபிள்டாவோ இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கும் இது இருக்குது. ஓகேங்களா? இந்த எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு எல்லாமே வந்து எல்லா போஸ்ட்டுக்கும் 50 வயசு வர, இது வந்து ஜென்ரல் கேட்டகரி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு. அதே மாதிரி ஜென்ரல் கேட்டகரியிலேருந்து டிசேபிள்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில போஸ்டிங்க்கு 42 வயசு வரை எழுதிக்கலாம், இன்னும் ஒரு சில போஸ்டிங் 47 வயசு வரை எழுதிக்கலாம். அதே மாதிரி ஒரு சில போஸ்டிங் ஜூனியர் ட்ரேட்ஸ்மேன் இந்த மாதிரியான போஸ்டிங் இருக்கு இல்லையா, ஜூனியர் ட்ரேட்ஸ்மேன்லேயே வந்து எலக்ட்ரீஷியன், வெல்டர், ஃபிட்டர், அதுக்கப்புறமா டீசல் மெக்கானிக், இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ் எல்லாமே மினிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது 30 வயசு. ஸோ 30 வயசு, ஸோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது 30 வயசு. அதே மாதிரி டிசேபிள்டுக்கு 40, எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தாங்க அப்படின்னா 48, இந்த மாதிரியான கேட்டகரியில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ இந்த கேட்டகரி யாருக்கு மட்டும் தான், இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டும்தான் பொருந்தும். நீங்கள் மித்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா ஏஜ் பற்றி நீங்கள் கவலவே பட தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட் வந்து டிப்ளமோவோ இல்லை ஐடியோ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிடலாம். இதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போய்ட்டு ஒன் டைம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்களாவே வந்து உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது பேசிக்கான டாக்குமெண்ட் வந்து கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய மார்க் ஷீட்டு, டிசி, அதே மாதிரி வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, நீங்கள் டிசேபிளாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட், இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணும்போது கையில் வச்சுக்கோங்க. ஸோ இதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசிக்காக இந்த ஏஜ்க்கான எலிஜிபிலிட்டி. ஓகேவா? இந்த ஏஜ் அப்படிங்கிறது யாருக்கு மட்டும்தான் இருக்குது, ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டும்தான் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இருக்குது. மித்த எந்த கேட்டகரிக்கும் என்ன கிடையாது அப்படின்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து கிடையாது. ஓகேவா? அடுத்து என்ன அப்படின்னா டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன். ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கான கல்வி தொகுதி. இதில் ஒரு சில போஸ்டிங், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கெமிஸ்ட் அது அப்படிங்கிற அந்த போஸ்டிங் இருக்கு இல்லையா, இந்த கெமிஸ்ட் போஸ்டிங் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா எம்எஸ்சி முடிச்சிருக்கணும். கண்டிப்பாக இந்த கெமிஸ்ட் போஸ்டிங் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் எம்எஸ்சி வந்து கெமிஸ்ட்ரியில் அந்த கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, கெமிஸ்ட்ரி இதில் நீங்கள் எம்எஸ்சி வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மார்க்கும் நல்லா ஃபஸ்ட் கிளாஸில் எடுத்திருந்தால் மட்டும்தான், நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸில் எடுத்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இதில் வந்து போஸ்டிங் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து இந்த மைண்ட் சர்வேயர் அப்படிங்கிற இதுக்கும் வந்து நீங்கள் டிகிரி வந்து சிவில் இல்லைனா மைனிங் அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து முடிச்சிருக்கணும். இல்லைன்னா டிப்ளமோ இன் சிவில் மைனிங், ஓகேங்களா? டிப்ளமோவோ இல்லை டிகிரியோ வந்து இதில் நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறமா மைன் சர்வேயர் சர்டிஃபிகேட், மைன் சர்வேயருக்கான ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் இருக்கும். அந்த கோர்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இதில் நிறையா போஸ்ட் இருக்கிறதுனால ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் டிப்ளமோவில் எலக்ட்ரிக்கல் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபீல்டு சம்மந்தமாக நீங்கள் ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸோ இல்லை ட்ரைனிங்கோ கண்டிப்பாக வந்து பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பேசிக், ஓகேங்களா? இது டிப்ளமோவில் நீங்கள் அந்த அந்த ஃபீல்டு என்ன இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கான அந்த டிப்ளமோ முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு சில சர்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை வந்து இது பண்ணணும். இது 58 போஸ்டிங்குமே ஒவ்வொரு இதுவும் இந்த 58 போஸ்டிங் சொன்னேன் இல்லையா, அந்த 58க்குமே வந்து வெவ்வேறு விஷயங்கள் இருக்கிறதுனால அது எல்லாத்தையுமே நம்ம சொல்கிறதுக்கு செஷன் பத்தாது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நோட்டிஃபிகேஷனை டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். நீங்கள் என்ன போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்க்கு நேர என்ன வகையான குவாலிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் என்ன டிகிரிக்கு அப்ளை பண்ணுறீங்களோ, அந்த டிகிரியில் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். அதேமாதிரி ஒரு சில சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் படிச்சிருக்கணும். இன்னும் சில போஸ்டிங்ஸ்க்கு எக்ஸ்பீரியன்ஸும் கூட கேட்குறாங்க. இதான் வந்து மெயினான விஷயம். அதேமாதிரி இப்போ நீங்கள் ஒரு சில போஸ்டிங் நீங்கள் இன்ஜினியரிங் படித்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். இன்ஜினியரிங் படித்தா கூட ஒரு சில போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? அடுத்து இதில் எல்லா போஸ்டிங்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் ஹைட்டு வெயிட்டு தேவை. இதில் ஒரு சில ஆல்மோஸ்ட் எல்லா போஸ்டிங்குமே உங்களுக்கு மினிமம் ஹைட்டு மினிமம் வெயிட் வந்து தேவை. மென்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ஹைட் அப்படிங்கிறது 152 சென்டிமீட்டர். எவ்வளோ? 152 சென்டிமீட்டர் கண்டிப்பாக நீங்கள் வந்து இருக்கணும். 152 சென்டிமீட்டருக்கு கீழே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சில போஸ்டிங்க்கு இதில் அப்ளை பண்ண முடியாது. அதேமாதிரி வெயிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 45 கிலோகிராமுக்கு மேலே இருக்கணும். எவ்வளோ? 45 கிலோகிராமுக்கு மேலே வெயிட் இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த இதில் ஒரு சில போஸ்டிங் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால் இதில் வெயிட் இருக்குது, அதே மாதிரி ஹைட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த கலர் பிளைண்ட்னஸ், கண்ணும் வந்து தெளிவாக இருக்கணும். கண் வந்து கலர் பிளைண்ட்னஸ் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அதிகமான பவர் போடுவீங்க அப்படின்னாலும் சரி இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. ஸோ கண் பார்வை கரெக்டாக இருக்கணும். ஹைட் வந்து ரொம்ப ரொம்ப மினிமம் தான். இப்போ போலீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 165 கிட்டே கேட்குறாங்க. ஆனால் இதில் 152 தான் கேட்டிருக்காங்க, 152. அதே மாதிரி வெயிட் அப்படிங்கிறது 45. இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் இந்த எக்ஸாம்ஸ்க்கு எலிஜிபிள். அப்போது நம்ம எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரை மூணுமே பார்த்தாச்சு. ஒன்று என்ன, ஒன்று என்ன ஏஜ் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ ஏஜை பொறுத்தவரை நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஏஜ் லிமிட்லாம் கொடுத்துருக்காங்க. அதே இது நீங்கள் மித்த கேட்டகிரி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் ஜென்ரலை தவிர எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் உங்களுக்கு minimum age limit, maximum age limit அப்படிங்கிற எதுவுமே வந்து கிடையாது. ஓகேவா? நீங்கள் எத்தனை வயசு வேணாலும் வரலாம், இந்த எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். அடுத்து இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா தமிழ். இப்போ டிஎன்பிஎஸ்சியில் கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து தமிழ் கண்டிப்பாக வந்து படிச்சிருந்துருக்கணும். ஸோ நீங்கள் 10th 12th Tamil வந்து படிச்சிருக்கணும். சப்போஸ் அப்படியே தமிழ் படிக்கலை, உங்களுக்கு தமிழ் தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஃபஸ்ட்டு அந்த தமிழ் எலிஜிபிலிட்டிலே நீங்கள் வந்து எலிமினேட் ஆயிருவீங்க. அப்படி நீங்கள் தமிழ் இது பண்ணாமல் நீங்கள் இது பண்ணாலும் தமிழே தெரியாது அப்படின்னாலும் கிளியர் பண்ணி போனாலுமே வந்து நீங்கள் அடுத்து என்ன எழுதணும், நீங்கள் ஜாபுக்கு போனதுக்கப்புறமா உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு தமிழ் எக்ஸாம், லாங்குவேஜ் எக்ஸாம் வந்து நடத்துவாங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், அந்த எக்ஸாமை நீங்கள் கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்படி கிளியர் பண்ணல அப்படின்னா உங்களுடைய ஜாப் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் தமிழ் வந்து மஸ்ட்டு. ஸோ இதுக்கு ப்ரூஃபாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எஸ்எஸ்சியோடைய மார்க் லிஸ்ட்டோ இல்லை எஸ்எஸ்எல்சி மார்க் லிஸ்ட்டோ, அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஹையர் செகண்டரி 12th mark லிஸ்ட்டோ நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க, ஓகே இவர் வந்து தமிழ் படிச்சிருக்காரா இல்லையா அப்படிங்கிற. ஏன்னா தமிழ் ஸ்கோரில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, லாங்குவேஜ் ஸ்கோரு. ஸோ அதை பார்த்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி disabled people, differently abled people இருக்காங்களே, மாற்றுத்திறனாளிகள், அவங்க இதில் எல்லா போஸ்டிங்குமே அப்ளை பண்ண முடியாது. இதில் ஒரு சில போஸ்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசேபிள்டு பீப்புள் வந்து எலிஜிபிள் கிடையாது. அது என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா ஃபஸ்ட் வந்து இந்த கெமிஸ்ட் கிரேட் 1 அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு. அதே மாதிரி மைன் சர்வே அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு, அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படிங்கிற இந்த மூன்று போஸ்டிங்க்கும் யார் எலிஜிபிள் கிடையாது. இந்த மூன்று போஸ்டிங்க்கும் டிசேபிள்டு பீப்புள் வந்து எலிஜிபிள் கிடையாது. ஸோ மித்த எல்லா போஸ்டிங் இது இல்லாமல் என்னென்ன போஸ்டிங் இருக்கோ அது எல்லா போஸ்டிங்குமே வந்து டிசேபிள்டு பீப்புள் வந்து எலிஜிபிள். ஓகேவா? ஸோ அதனால் இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டிசேபிள்டு பீப்புள் இதில் வந்து நமக்கு தமிழ் லாங்குவேஜ் பேப்பர் ஒன்று இருக்குது. நம்ம இந்த பேப்பர் இந்த எக்ஸாமில் வந்து தமிழ் லாங்குவேஜ் பேப்பர் இருக்குது. நீங்கள் சப்போஸ் டிசேபிள்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தமிழ் லாங்குவேஜ் பேப்பருக்கு நீங்கள் எக்ஸப்ஷன் வந்து இது பண்ணிக்கலாம். இந்த டெட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஸோ அதுக்கு நீங்கள் டிசேபிள்டாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எக்ஸப்ஷன் வந்து வாங்கிக்கலாம். அப்ளை பண்ணும்போது அந்த ஆப்ஷன் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு நீங்கள் ப்ராப்பராக சர்டிஃபிகேட் இதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டிசேபிள்டு பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண தேவையில்லை, நீங்கள் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு எழுதணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்து கிடையாது. ஓகே, ஸோ இதான் வந்து இதுக்கான பேசிக்கான விஷயம். ஸோ அடுத்து நம்ம இதுக்கான எக்ஸாம் ப்ராசஸ் என்ன, என்னென்ன சிலபஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரே ஒரு தான், இதில் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ஒரே ஒரு எக்ஸாம் தான் உங்களுக்கு வந்து வைப்பாங்க. ஸோ அந்த எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஃபிசிக்கலில் ஃபிட் ஆகிட்டீங்க, ஃபிசிக்கலில் அவங்க சொன்ன எல்லா மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வேலை வந்து உறுதி. ஸோ இதில் ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும்தான், ப்ரிலிம்ஸு, மெயின்ஸ், இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அந்த எக்ஸாம் மட்டும் நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டுக்கு போய்ட்டு அதில் உங்களுக்குன்னு ஒரு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ரெடி பண்ணுங்கள். Suppose one time registration already இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் போய்ட்டு அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் புதுசாக யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண போகிறீங்களோ கண்டிப்பாக ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து எக்ஸாமுடைய பேட்டர்ன்.
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லோரும் தேடக்கூடியது என்ன அப்படின்னா எக்ஸாமுடைய பேட்டர்ன். இந்த எக்ஸாம் வந்து என்னென்ன மாதிரியான பேட்டர்ன் இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேர் தெரிவிங்க. ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்தவரை இது வந்து ஒரே ஒரு ரிட்டன் எக்ஸாம் மட்டும் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா வந்து போதும். அடுத்த ஸ்டேஜ் இதெல்லாம் கிடையாது. இதில் 2 பேப்பர், இந்த ஒரு எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 பேப்பர் வந்து இருக்கும். ஸோ இதில் முதல் பேப்பரில், ஸோ இந்த ஃபஸ்ட்டு பேப்பர் இருக்கு இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு பேப்பரில் உங்களுக்கு 2 பார்ட்டு கொடுத்துருப்பாங்க. முதல் பார்ட் என்ன அப்படின்னா பார்ட் ஏ. ஃபஸ்ட்டு பேப்பரில் முதல் பார்ட் பார்ட் ஏ. இதில் உங்களுக்கு டெட் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இதில் முதல் பேப்பரில் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் பேசிக்காக நம்ம 6வதுலேருந்து 10வது வகுப்பு வரை படிக்கும்போது பேசிக்கான தமிழ்லாம் படிச்ச பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அதேமாதிரி இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கிறது, தமிழ்லேருந்து இங்கிலீஷ்க்கு மொழிபெயர்க்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 100 மதிப்பெண்கள், மொத்தம் 100 கேள்விகள் இருக்கும். எத்தனை கேள்விகள்? 100 கேள்விகள் இருக்கும். ஒவ்வொரு கேள்விகளுக்கும் உங்களுக்கு 1.5 மதிப்பெண்கள் வந்து கிடைக்கும். ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பேப்பர் 1ல் பார்ட் ஏல 150 மார்க்குக்கு நீங்கள் வந்து எழுதுவீங்க. அதே மாதிரி பார்ட் பியில் என்னென்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பார்ட் பியில் செகண்ட் இதில் பார்ட் பியில் உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் 1ல் பார்ட் பியில் ஜென்ரல் ஸ்டடீஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா ஆப்டிடியூட் வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருப்பாங்க? அதுக்கப்புறமா ஆப்டிடியூட் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து பேப்பர் 1. ஸோ பேப்பர் 1லேயே உங்களுக்கு 3 பேப்பர், 3 செக்ஷன் ஏ பிசி அப்படிங்கிற 3. இதில் ஏல என்ன தமிழ் எலிஜிபிலிட்டி, அடுத்து பியில் ஜென்ரல் ஸ்டடீஸு, அதுக்கடுத்து சியில் ஆப்டிடியூட் இருக்கும். இதில் ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து உங்களுக்கு எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதிலிருந்து உங்களுக்கு 75 கேள்விகளும் ஆப்டிடியூட்லேருந்து ஒரு 25 கேள்விகள். ஸோ அப்போ மொத்தம் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் 150 மார்க். இதுலேயுமே வந்து ஒரு கேள்விக்கு 1.5 மார்க், அப்போது 150 மார்க்கு. ஓகேவா? ஸோ இந்த 150 மார்க்கு, அதுக்கப்புறமா 150. ஸோ மொத்தம் வந்து 300 மார்க் நீங்கள் எழுதக்கூடிய பேப்பர் 1 அப்படிங்கிறது 150 150 இருக்கும். ஸோ இதில் இந்த ஃபஸ்ட்டு 150 இருக்கு இல்லையா, அந்த இங்கிலீஷ் தமிழில் எழுதக்கூடிய 150, இந்த தமிழில் எழுதக்கூடிய 150 அப்படிங்கிறது எலிஜிபிள் மட்டும் தான். அந்த 150க்கு நீங்கள் 60% மட்டும் வாங்கிட்டீங்க, 40% மட்டும் வாங்கிட்டீங்க, அதாவது 60 மார்க் வாங்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து எலிஜிபிள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த பேப்பரை கண்டுக்கவே வந்து மாட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் ப்ளஸ் ஆப்டிடியூடில் இருக்கக்கூடிய 150 மார்க்கு, அதுக்கப்புறமா பேப்பர் 2ன்னு ஒரு பேப்பர் இருக்குது, அதில் 300 மார்க் உங்களுக்கு கேள்வி இருக்கும். ஸோ மொத்தம் 450 மார்க்கு தான் உங்களுக்கு வந்து இது கவுண்ட் ஆகும். இந்த 450ல் நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கும். ஸோ 450 மார்க்குக்கு தான் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டுக்கான மார்க்காக இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் எக்ஸாம் பொறுத்தவரை உங்களுக்கு இந்த ஃபஸ்ட் ரவுண்ட் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு பேப்பர். இந்த ஃபஸ்ட் பேப்பர் அப்படிங்கிறது நார்மலாக நம்ம OMR TNPSCயில் மித்த எக்ஸாம்ஸ்லாம் எழுதிருப்போம் இல்லையா, அதே மாதிரி உங்களுக்கு OMR base பண்ணி தான் நடக்கும். ஆனால் இந்த ரெண்டாவது ஸ்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பேப்பர் 2 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா அந்த பேப்பர் 2 உங்களுக்கு CBT computer based test. நீங்கள் நம்ம அந்த banking exam, SSC exam, railway எக்ஸாம்லாம் எழுதியிருப்போம்ல, அதே மாதிரி பேப்பர் 2 அப்படிங்கிறது உங்களுக்கு computer based exam, CBT computer based டெஸ்ட்டாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. இதுதான் வந்து பேட்டர்ன். இதில் அந்த பேப்பர் 2ல் பேப்பர் 1 பற்றி நம்ம கிளியராக பார்த்தாச்சு. பேப்பர் 2ல் ஒரே ஒரு தான், அது வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் பேப்பர். இதில் உங்களுக்கு ஐடி டிப்ளமோவில் நீங்கள் என்ன டிகிரி இது படிச்சிருக்கீங்களோ, என்ன மேஜர் படிச்சிருக்கீங்களோ அதிலிருந்து உங்களுக்கு கேள்விகள் வரும். ஸோ இதுக்கு மொத்தம் வந்து உங்களுக்கு 200 மார்க், 200 கேள்விகள் இருக்கும். எத்தனை கேள்விகள் உங்களுக்கு? 200 கொஷின்ஸ் இருக்கும். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதுக்கு 3 மணி நேரம். பேப்பர் 1 150 கொஷின்ஸ், 150, 100 100 200 கேள்விக்கு 3 மணி நேரம். அதே மாதிரி பேப்பர் 2லையும் 200 கேள்விகளுக்கு 3 மணி நேரம். ஒரு கேள்விக்கு 1.5. ஸோ மொத்தம் இந்த இதுவும் வந்து 300 மதிப்பெண்களுக்கு நடக்கும். ஓகேவா? ஸோ இப்போ டோட்டலாக இந்த பேப்பர் 1ல் 150 மார்க்கு, தமிழ் இல்லாமல் 150 மார்க்கு. அதேமாதிரி பேப்பர் 2ல் மொத்தம் 300 மார்க். இதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் செலக்ட் ஆகிறீங்களா இல்லையா, உங்களுக்கு வேலை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உறுதி செய்யப்படும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த பேப்பர் 2 அப்படிங்கிறது என்ன சார் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டவுட் இருக்கும். பேப்பர் 2 அப்படிங்கிறது என்னன்னா, இது வந்து உங்கள் டிபார்ட்மெண்ட் பேப்பர். ஏன்னா இதில் நிறையா இருக்கு இல்லையா, அந்த இதில் நிறையா போஸ்டிங், சில போஸ்டிங் சிவில், சில போஸ்டிங் வந்து மெக்கானிக்கல், சில போஸ்டிங் வந்து ஆட்டோமொபைல், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு சில போஸ்டிங் இருக்கு இல்லையா. ஸோ அப்போது இதில் நீங்கள் என்ன எக்ஸாமுக்கு இது பண்ண போகிறீங்களோ, இல்லை நீங்கள் என்ன பேக்ரவுண்டில் இருக்கீங்களோ அந்த பேக்ரவுண்டில் இருந்து ஒரு பேப்பர் இருக்கும். நம்ம காலேஜ் படிக்கையில் எழுதிருப்போம் இல்லையா, அந்த காலேஜில் டிப்ளமோவில் உள்ள சிலபஸில் இல்லை ஐடிஐயில் உள்ள சிலபஸில் இருந்து நமக்கு கேள்விகள் வந்து கேட்பாங்க. அந்த 300 மார்க்குக்கும் வந்து ஐடியில் டிப்ளமோ என்ன படிச்சிங்களோ அதிலிருந்து தான் கேள்வி கேட்பாங்க. இது ஒவ்வொரு இதுக்கும் மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து இப்போ கெமிஸ்ட் அப்படிங்கிற அந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கெமிக்கல் இன்ஜினியரிங் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே அந்த மேஜர்லேருந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அடுத்து இப்போ சென்டர். ஸோ சென்டரை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களையும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்கள், அரியலூர், அதுக்கப்புறமா வந்து செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், அடுத்து ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களையுமே சென்டர் இருக்குது. ஓகேங்களா? எல்லா இடத்துலையுமே சென்டர் இருக்குது. ஏன்னா அந்த போஸ்டிங் வந்து அந்தளவுக்கு டிஎன்பிஎஸ்சி அளவுக்கு அதிகமாக அப்ளை பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக வந்து சென்டர் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அது இல்லாமல் இது ஒரே எக்ஸாம் தானே. ஸோ அதனால் ஒரு இதுலேயே உங்கள் டிஸ்ட்ரிக்குள்ளேயே இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக வந்து முடிஞ்சு போயிடும். ஸோ அதனால் உங்கள் சென்டர் எது, நீங்கள் எந்த சென்டர் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து தெளிவாக வந்து போடுங்க. அடுத்து இந்த எக்ஸாமுக்கான ஃபீ. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 ரூபா. இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து 100 ரூபா வந்து நீங்கள் ஃபீ பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன், இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் போடுறீங்க இல்லையா, அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும்போது நீங்கள் என்ன பண்ணணும், 100 ரூபா வந்து ஃபீ இது பண்ணணும். பட் ஒரு சில கேட்டகிரிஸ்க்கு நீங்கள் ஃபீஸ் பே பண்ணும்போது கேட்பாங்க, நீங்கள் இந்த கேட்டகரியில் ஏதாவது இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி. சப்போஸ் அந்த கேட்டகிரியில் நீங்கள் வந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஃப்ரீ, உங்களுக்கு ஃபீஸ் எக்ஸப்ஷன் வந்து ஃபீஸில் எக்ஸப்ஷன் வந்து கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் சப்ஜெக்ட் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட் நீங்கள் இது பண்ண என்ன பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னா ஃபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுடைய முக்கியமான விஷயங்கள். ஸோ மறந்துடாதீங்க, இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. எப்போ இருந்து அப்படின்னா ஜூன் 13ஆம் தேதி ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ கடைசி டேட்டையும் மறந்துடாதீங்க. கடைசி டேட் வந்து என்ன டேட் அப்படின்னா 12/7. ஸோ 12/7 ஜூலை 12 அப்படிங்கிறதான் இந்த எக்ஸாமுக்கான கடைசி டேட்டு. ஸோ கடைசி டேட் வரை வெயிட் பண்ணாமல் என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்போ இருந்தே இதுக்கு அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி இதில் இப்போது உங்கள் சப்ஜெக்ட் மேட்ரு, உங்களுடைய சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிற ஐடியா இருக்கும். ஆனால் இந்த பொதுத்தமிழுக்கும் டிஇடிக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் என்ன படிக்கிறது அப்படிங்கிற ஐடியா இருக்குது, அதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிற இதுக்கு நம்ம செப்பரேட்டாக எதுவும் ப்ரிப்பரேஷனும் தேவைப்படாது. நீங்கள் 6வதுலேருந்து 10வது வரையோ இல்லை 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரையோ தமிழ் மீடியத்துலையோ இல்லை தமிழை ஒரு பாடமாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து தான் கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்க. இது வந்து சிம்பிளாக தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சுது, உங்களுக்கு தமிழ் வந்து பேசிக்காக எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கு தெரியுது அப்படின்னா அது மட்டுமே போதுமானது. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த டெட் அப்படிங்கிற இந்த முதல் பேப்பரை ஈஸியாக நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு நம்ம சமச்சீர் புக்கு தான் முழுக்க முழுக்க சோர்ஸ் வந்து நமக்கு சமச்சீர் புக்கு தான் வந்து முழுக்க முழுக்க சோர்ஸ். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 இல்லை டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 2A இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் படிப்பீங்க இல்லையா, அதே தான் இதுக்கு முழுக்க முழுக்க 100% வந்து உங்களுக்கு சமச்சீர் புக்கு வந்து போதும். இது ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப டஃப்பான கொஷின் கேட்க மாட்டாங்க. சிவில் சர்வீஸ் எக்ஸாம் இருக்குல்ல, TNPSC group 4, TNPSC group 2 2A இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வந்து டீப்பாலாம் கொஷின் கேட்க மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா கேள்விகளுமே உங்களுக்கு டேரக்ட் கொஷினாக தான் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் இதுவும் வந்து நீங்கள் என்ன பண்ணால் போதும், நீங்கள் வெறும் சமச்சீர் மட்டுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து போதுமானது. அது இல்லாமல் இதில் சிலபஸ்மே வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் என்ன சிலபஸ் இருக்கோ அதே சிலபஸ் தான். ஸோ இதில் ஜிஎஸ்சில் வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் உங்களுக்கு சயின்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவதாக ஜாகிரஃபி இருக்கும். அதுக்கடுத்து வந்து polity, Indian national movement, economy, administration, அதுக்கப்புறமா வந்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி அண்ட் சொசைட்டி, இந்த மாதிரி உங்களுக்கு அதில் டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் என்னென்ன டாப்பிக்லாம் இருக்கோ அதே தான் வந்து இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதுக்கு படிக்கிறத வச்சு என்ன பண்ணிக்கலாம், இதுக்கும் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆப்டிடியூட் ரீசனிங்க்கு நீங்கள் சமச்சீர் புக்கில் இருக்கக்கூடிய ஆப்டிடியூட் சம்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம இந்த சிலபஸில் போனீங்க அப்படின்னா ஆப்டிடியூட்டில் என்னென்ன டாபிக் இருக்குது, ப்ராஃபிட் அண்ட் லாஸு, பர்சன்டேஜ், இந்த மாதிரி ஒரு சில டாபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த டாபிக் மட்டும் முதல் கட்டமாக சமச்சீர் புக்கில் என்னென்ன எல்லாம் அந்த டாபிக் இருக்கோ அது எல்லாமே தெளிவாக வந்து பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து இரண்டாவது என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஆர்எஸ் அகர்வால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது, ஆர்எஸ் அகர்வால் புக். அந்த ஆர்எஸ் அகர்வால் புக் வாங்கி அதில் கொடுத்துருக்க எல்லா அந்த சம்மும் எல்லாம் வந்து முக்கியமாக அந்த ஒவ்வொரு மாடலுக்கும் ஒரு மாடல் சம் வந்து கொடுத்துருப்பாங்க, எக்ஸசைஸ் சம்மு. ஸோ அந்த சம்மு வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து போதுமானது. ரொம்ப ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பட் இதுதான் வந்து டிஃபிகல்ட்டாக இருக்கும் அப்படின்னா இந்த பேப்பர் 2 சப்ஜெக்ட் பேப்பர் இருக்கு இல்லையா, நீங்கள் என்ன டொமைன் எடுத்துறீங்களோ அந்த சப்ஜெக்ட் பேப்பர் தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் அது மட்டும் கொஞ்சம் நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். அடுத்து உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பருக்கு நீங்கள் Diploma படிக்கும்போது படிச்சிருப்பீங்க இல்லையா, ஸோ அதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக படிச்சிட்டிங்க அப்படின்னா போதுமானது. ஸோ வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து இது பண்ண தேவையில்லை. ஸோ எக்ஸாமுக்கான லாஸ்ட் டேட் மறந்துடாதீங்க. எக்ஸாமுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஜூலை 12 தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ எக்ஸாம் முடிஞ்சதுலேருந்து, அந்த அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சதுலேருந்து ஒரு 4 நாள் கழிச்சு 14ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு அந்த கரெக்ஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ நம்ம இன்னொரு செஷனில் நம்ம வந்து சந்திக்கலாம். Thank you.